இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இது ஒப்பிடக்கூடிய ஒரு கருத்து அல்ல. கேப்டன் ஒரு இமயம், சீமான் ஒரு சிந்தனையாளர். இதிலெல்லாம் நம்ம எந்த விதமான விஷயம் இல்லை. வாழ்ந்த தூரத்தில், வாழ்ந்த காலத்தில், வாழ்ந்த துண்டா த ஒரு சில பேர் இப்போ கர்ம வீரர் காமராஜர் அப்படின்னா வாழ்ந்து காமிச்சு ஒரு பெரிய பேச்சாளர், பெரிய விஷயங்கள் இல்லை என்றாலும் இந்திரா காந்தியே நினைக்கக்கூடிய ஒரு ஒரு கிங் மேக்கராக இருந்துவிட்டு போகின்றார். அது மாதிரி ஜெயலலிதா ஒரு சிம்ம சொப்பனம்னா அவருக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்து ஒரு கிங் மேக்கராக இருந்து விட்டு சென்றவர் தான். ஆயிரம் ஆயிரம் பேரை வாழ வைத்து சென்ற ஒரு செயலாளர், ஒரு ஒரு உழைப்பாளி. கேப்டனையும் சீமானையும் ஒப்பிட முடியாது. இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு இரு கட்சிகளை தாண்டி ஒரு மூன்றாவது கட்சி என்று ஒரு புரட்சிகரமாக ஒரு மனிதர் ஒரு மக்களால் கொண்டாடப்பட்டு ஒரு பத்து பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டோட முன்னிலை வரும்போது அவரை குடிகாரன் என்றீர்கள். அவரை குடிகாரன் என்று இந்த ஊடகம் துரத்தி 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 ஒரு கோபக்காரன் என்று ஒரு பொய்யான இமேஜை, இவ்வளவு மீடியா அல்லாத போதே அவரை ஒரு பொய்யான இமேஜை எடுத்து இந்த ஊடகம் அவரை சாய்த்தது. இன்று சீமானை ஒரு பொய்யராக கட்டமைக்கிறது. அவருடைய கருத்துக்கள் ஆயிரம் சிந்தனை வேறுபாடுகள் இருக்கலாம். அதாவது வந்து அவர் வந்து சி பிரபாகரனுடைய இருக்கிற சந்தித்ததோ, பிரபாகரனுடைய அவ்வளோ இக்கட்டான சூழ்நிலையில் அவர் போய் சந்தித்தோண்டா அவருடைய உறவுகள் அவர் ஆயிரம் கதைகள் சொல்லலாம். ஆனால் அந்த ராஜகுமார் போன்றவர்களுக்கெல்லாம் நான் கேட்க, சங்ககிரி ராஜகுமாருக்கெல்லாம் நான் கேட்கக்கூடிய கேள்விகள் இது வீடியோ வீடியோவிலே நிறைய கேட்டேன். பதினேழு வருஷம் எங்கே போனீங்க? ஆக மொத்தம் அப்போ உங்களுக்கு மக்கள் மேலே கருத்து இல்லை, அப்போ சமுதாயத்தின் மேலே அக்கறை இல்லை. நீங்கள் பெரியாரை படித்தீர்கள், பெரியாரை படித்த சமுதாய அக்கறை இருந்தால் ஒரு ஒரு பொய் சொல்ல, அப்போ செங்கோட்டையன் சொல்லிவிட்டால் அதனால் பதினேழு ஆண்டுகள் அமைதியாக இருந்துவிட்டேன் என்று அவர் பெரியாரை பற்றி பேசுகின்றேன். அதனால் பெரியாருக்காக நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். நீங்கள் எடுத்த படமும் போ போய், நீங்கள் எடுத்த சமுதாய அக்கறையும் போய், நீங்கள் வாழ்ந்த வாழ்வியலும் போய், இப்படி வந்து கருத்தியல் சார்பாகவும் ஊடகங்கள் சார்பாகவும் சீமானை வந்து இப்படி வந்து பொய்யராக பரப்புவது, பொய்யராக ஊடகம் ஒரு பக்கம் அங்கே பெங்களூர்லேருந்து விஜயலட்சுமி அப்போ எப்போ அமினிஷியா பேசுற மாதிரி அப்பப்போ வந்து அந்த அம்மா அவரை பேசிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் நாங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் இல்லை. இருந்தாலும் ஒரு மனிதன் வந்து இன்றைக்கு வந்து குரல் கொடுத்து கொண்டே இருக்கின்றார், எல்லாத்துக்கும் குரல் கொடுத்து கொண்டே இருக்கார். நாம் சீமானை பற்றி பேசுவதே இல்லை. இருந்தாலும் இந்த ஊடகங்கள் ஒருவரை, ஒரு மா மனிதரை, ஒரு மகத்தான மனிதரை குடியனா குடிகாரனாக கட்டமைத்தது, கோபக்காரனாக கட்டமைத்தது. இன்று இவரை வந்து பொய்யராக கட்டமைக்கிறது. ஆக மொத்தம் உங்களை எதிர்த்து பேசினால் இந்த ஊடகங்களும் இந்த சமுதாயமும் பொய்யராகவும் பொய்யராக கட்டமைப்பது. இப்போ சீமானை வந்து வீழ்த்துவதற்கு சரியான ஆயுதம் பொய்யர் ஆயுதம். பொய் கூறினார், கதை கட்டினார் அப்படிங்கிற அவர் அவர் வந்து சினிமாவில் இருந்தார், வசனை கர்த்தா, பேசக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் மிகைப்படுத்தி பேசக்கூடிய ஒரு கேரக்டர் தான். மிகைப்படுத்தி கூட பேசலாம், அது இயல்பு. யார் தான் மிகைப்படுத்தி பேசவில்லை? எல்லோருமே தன்னுடைய பரம்பரை வந்து எப்படியோ ஏதோ ஒரு பரம்பரை அப்படின்னு தான் பேசிட்டு அவரு வந்து கையில் எடுத்த ஆயுதம் வந்து அவருக்கு உலகத்தமிழர் எனக்கே தெரியும். நிறைய பிரச்சனைகள் உலகத்தமிழர் நண்பர்கள்லாம் பேசும்போது, நேற்று கூட நான் வந்து ஒரு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கும்போது சீமானோட சரி அரசியல் கன்னடாலேருந்து பேசிட்டு இருக்கும்போது, அண்ணா நான் சீமானை ஆதரிக்கிறேன்னா சீமானோட அரசியல் வரவேற்கப்பட வேண்டிய அரசியல்னா சீமானை பற்றி எங்கும் ஏதோ தெரிந்தோ தெரியாமலோ அவர் வந்து உலகத்தமிழருக்காக உரத்த குரல் கொடுத்து கொண்டிருந்தார். குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தபோது காலங்காலமாக சீமானுக்கு உலகத்தமிழர்கிட்ட ஆதரவு இருக்க தான் செய்கின்றது. அவருடைய வரவு செலவுகள், அவருடைய விஷயங்கள் அதெல்லாம் தனி. ஆனால் இந்த நேரத்தில் சீமானுக்கு குரல் கொடுத்து தான் ஆக வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. ஏனென்றால் ஊடகங்கள் அவரை பொய்யர் என்று பரப்பி அவரை வீழ்த்துவதற்கான மிகப்பெரிய ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கின்றது.
அவர் வந்து விஜய் அரசியல் உள்ள வரட்டும், மற்ற அரசியல் உள்ள வரட்டும், அவர் அவசரப்பட்டு முன்னுக்கு பின் சில விஷயங்களை பேச வேண்டியதில்லை. விஜயை பற்றி இவ்வளவு விஷயங்கள் பேசியிருக்க வேண்டியதில்லை அவருடைய அரசியல். ஆனால் பெரியாரை பற்றி பேசக்கூடிய விஷயங்கள் என்பது வரவேற்கக்கூடிய விஷயங்கள் தான். உண்மையில் பெரியாருடைய சிந்தனைகள் வந்து பகுத்தாரை இந்த நூற்றாண்டுக்கு ஒரு புத்திசாலி கூட வரலையா, ஒரு அறிவாளி கூட வரலையா, ஒரு பகுத்தறிவாளன் கூட வரவில்லையா? பெரியாரே சொல்கின்றார், என்னை இன்னொரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் கழிச்சு என்னை முட்டாள்னு சொல்லணும், என்னுடைய கருத்துக்களுக்கு குப்பையில போடணும்னு ஒரு சிந்தனையாளர் மறந்துங்கிறார். அப்படி இருக்கும்போது சீமான் மீது கட்டமைக்கப்படும் இமேஜை குறைத்து கொண்டு இந்த மீடியாக்கள் இது இது மேலாவது நாகரிகத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுக்கு விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய வல்லார்.